பிரித்தானியாவின் லண்டனில் மனித பாவனைக்கு பொருத்தமற்ற வகையில் செயற்பட்ட இந்திய உணவகம் ஒன்றுக்கு பனிரெண்டாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு லண்டன் ஹெய்ஸில் உள்ள பஞ்சாபி சோலா என்ற இந்திய உணவகத்திற்கு உக்ஸ்பிரிட்ஜ் நீதவான் நீதிமன்றம் இந்த அபராத தொகையை விதித்துள்ளது. கடந்த செப்டம்பரில் நகர சபையால் உணவகம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது உணவு தயாரிக்கும் பகுதிகளில் அழுகிய மற்றும் குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படாத உணவுகள், அத்தோடு கடுமையான பூச்சி தொல்லை இருப்பது கண்டறியப்பட்டது. உணவகத்தில் அழுக்கு படிந்திருந்த நிலையில் கை கழுவும் தொட்டி கூட பயன்படுத்தப்படாமல் தூசி படிந்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர் ஹர்பித் சிங் உடனடியாக உணவகத்தை மூட ஒப்புக்கொண்டார். பின்னர் மீண்டும் திறக்கப்பட்ட போதும் உணவு சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற தவறியுள்ளார். உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதார விதிமுறைகளை மீறிய ஏழு குற்றங்களுக்காக குற்றத்தை ஒப்புக்கொண்ட சிங்கிற்கு நீதிமன்றம் பூச்சி தொல்லையை கட்டுப்படுத்த தவறியமைக்காக ஐயாயிரம் பவுண்ட் அபராதம் விதித்துள்ளது. அத்தோடு பாதிக்கப்பட்டவருக்கு இரண்டாயிரம் பவுண்ட் கூடுதல் கட்டணம் மற்றும் கவுன்சிலுக்கு ஐயாயிரம் பவுண்ட் வழக்கு செலவுகள் என மொத்தமாக பனிரெண்டாயிரம் பவுண்ட் செலுத்த உத்தரவிட்டது. அத்தோடு பொறுப்பற்ற வகையில் செயற்பட்ட உணவகத்தின் உரிமையாளருக்கு நீதவான் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். உணவகங்கள் தூய்மை மற்றும் பாதுகாப்பான உணவு தயாரிப்பின் அடிப்படை தரங்களை பராமரிப்பதில் சட்டப்பூர்வ பொறுப்பை கொண்டுள்ளது எனவும் கவுன்சிலர் வலியுறுத்தியுள்ளார்.